வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. ஊத்தங்கரை அருகே மினி சொகுசு பேருந்து கவிழ்ந்து விபத்து, அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காட்டேரி கிராமம் பஸ் அருகே சேலம் வேலூர் தேசிய நெடுஞ்சாலையில் கோபிச்செட்டிப்பாளையம் கவுந்தப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் இருபது பேர் மினி சொகுசு பேருந்தில் ஆங்கில புத்தாண்டுக்கு கோவிலுக்கு செல்ல ஊத்தங்கரை வழியாக மேல்மருவத்தூர் சென்ற நிலை காட்டேரி கிராமம் அருகே வரும்பொழுது விடியற்காலை பஸ்ஸில் இருந்தவர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் வந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி பேருந்து சாலை நடுவே உள்ள தடுப்பில் மோதி நிலை தடுமாறி தலை குப்புற கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஊத்தங்கரை காவல்துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை உடனடியாக மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்த பேருந்து கவிழ்ந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.